கண்ணுக்கு தெரியாத பேருதவி ஆன்மீக கதைகள். மகாபாரத காலத்தில் உதங்கர் என்ற ஒரு மகான் இருந்தார். ஒரு முறை அவர் பாலைவனம் வழியாக பயணம் போக நேர்ந்தது. கோடைக்காலம் வேறு. உதங்கருக்கு தாகத்தால் நா வறண்டு போனது. அதே பாலைவனத்தின் வழியாக துவாரகாபுரிக்கு சென்று கொண்டிருந்தார் கண்ணன். தாகத்தால் தவித்து கொண்டிருந்தவர் கண்ணனை துதித்து, நான் விரும்புகிற போது விரும்புகிற இடத்தில் குடிக்க தண்ணீர் கிடைக்க செய் பரமாத்மா என்று வரம் வேண்டி நின்றார். சிரித்துக்கொண்டே முனிவரின் வேண்டுகோளை ஏற்று வரம் தந்தார் கண்ணன். வரம் தந்துவிட்டாலும் ஆயர்பாடி சிறுவனாக இருந்த பாலகிருஷ்ணனின் குறும்புத்தனம் மட்டும் போகவே இல்லை. கண்ணன் தந்த வரத்தை நினைத்தார். ஆனால் அவர் எதிர்பார்த்த மாதிரி மழையோ பாலைவனத்தில் நீர் ஊற்றோ காணப்படவில்லை. அப்போது தாழ்ந்த குலத்தவன் என்று கருதப்பட்ட ஏழை ஒருவன் உதங்கர் முன் வந்தான். அவன் தோளில் தொங்கிய குடுவையில் தண்ணீர் இருந்தது. அந்த காலத்தில் முற்றி உலர்ந்து போன சுரக்காயை குடைந்து குடுவையாக பயன்படுத்தி தண்ணீர் எடுத்து போவதுண்டு. இதை சுரை குடுக்கை என்று சொல்வார்கள். என்ன சாமி, தாகமா இருக்குதா, தண்ணீர் குடிக்கிறீங்களா என்று உதங்கரை பார்த்து கேட்டபடி குடுவையை கொடுத்தான் அந்த ஏழை வழிப்போக்கன். அவனுடைய அழுக்கு தோற்றம் கண்டு முகம் சுளித்து, வேண்டாம் வேண்டாம் போடா என்று அவனுடைய உதவியை மறுத்து நடந்து சென்றார் உதங்கர். வரம் தந்த கண்ணன் மீது அவருக்கு கோபம் வந்தது. சற்றென்று முனிவர் முன் தோன்றி, என்ன உதங்கரே, இந்திரனிடம் தண்ணீர் கொடுத்து அனுப்பினேனே, குடித்தீரா என்றார் கண்ணன். என்ன கண்ணா சொல்கிறாய், தாழ்ந்த குலத்தவன் கொடுக்கும் தண்ணீரை எப்படி அருந்துவது என்று கேட்டார் உதங்கர். உதங்கரே, ஆண்டவன் படைத்த உயிர்களில் உயர்வு தாழ்வு எதுவுமில்லை என்பது உமக்கு தெரியாதா என்ன? தாழ்ந்த குலத்தவனாக வந்தவன் இந்திரன். அவன் குடுவையில் இருந்தது அமிர்தம். அதை அருந்த மறுத்துவிட்டாயே என்றார் கண்ணன். பக்குவமும் ஞானமும் இல்லாமையால் அமிர்தத்தையே இழந்தார் உதங்கர். ஆனாலும் அவர் மீது கருணை காட்டி உதங்கர் விரும்புகிற போது வானத்தில் மேகங்கள் கூடி மழை பொழிய அருளினார் கண்ணன். அவற்றை உதங்க மேகம் என்று சொல்வார்கள். உருவத்தை மட்டும் பார்த்தால் உண்மை கண்ணில் படாமல் போய்விடும் என்பதை விளக்கும் ஒரு கதை. இன்னொரு கதைக்கு போவோம். துஷ்டனை கண்டால் தூர விலகு. குருகுலத்தில் படித்து கொண்டிருந்த காலத்தில் தர்மர் ஒரு முறை ஒரு தெருவழியாக நடந்து சென்றார். துரியோதனன் அந்த பக்கமாக தேரில் வந்தான். தர்மர் நடந்து செல்வதை பார்த்த துரியோதனனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அரச குலத்தவன் ஏன் தெருவில் நடக்க வேண்டும்? இது பற்றி அவன் தர்மரிடமே கேட்டுவிட்டான். அண்ணா, நம்மை போன்றவர்கள் தெருவில் நடக்கலாமா? நம்மை பெற்றவர்கள் ஆளுக்கு ஒரு தேர் தந்தும் நீ நடந்து செல்கிறாயே, இதில் ஏதேனும் விசேஷம் உண்டோ?
என்றான். தர்மர் அவனிடம், தம்பி, நாடாளப் போகிறவனுக்கு ஊர் நிலைமை தெளிவாக தெரிய வேண்டும். தேரில் போனால் வேகமாக போய்விடுவோம். ஒவ்வொரு தெருவாக நடந்தால்தான் நமது நாட்டின் நிலைமை, மக்களின் மனநிலை அறிந்து கொள்ள முடியும் என்றதும் துரியோதனனுக்கு உள்ளூர பொறாமை எழுந்தது. நாடாளப் போவது நான் அல்லவா? அப்படி பார்த்தால் நான் அல்லவா நடந்து செல்ல வேண்டும்? இவன் ஏன் நடக்கிறான்? சரி சரி, இவனைப் போலவே நாமும் நடப்போம் என தேரிலிருந்து குதித்தான். மனதுக்குள் குதர்க்கம் இருந்தாலும் அண்ணனுடன் சேர்ந்து நல்லவன் போல் நடந்தான். அண்ணன் கவனித்த விஷயங்களையெல்லாம் இவனும் கவனித்து பார்த்தான். ஓரிடத்தில் ஒரு ஆட்டிறைச்சி கடை இருந்தது. கடைக்காரன் ஒரு ஆட்டை அறுத்து தொங்க விட்டு கொண்டிருந்தான். தர்மருக்கு அதை பார்க்கவே கஷ்டமாக இருந்தது. ச்சே, இவனெல்லாம் ஒரு மனிதனா? இவனது காலில் ஒரு முள் குத்தினால் ஆவென அலறுகிறான். ஆனால் இந்த ஆட்டின் கழுத்தை கத்தியை கொண்டு கரகரவென நறுக்கிறான். ஐயோ, அதன் அவலக்குரல் இவனுக்கு அது காதுகளில் விழத்தானே செய்கிறது. இரக்கம் என்பதே இவன் இதயத்தில் இல்லையா என்று அவனை மனதுக்குள் திட்டியபடியே நடந்தார். அப்போது அந்த கடைக்காரன் இரண்டு இறைச்சி துண்டுகளை எடுத்தான். தன் கடையின் கூரையின் மேல் எறிந்தான். தேவையற்ற எலும்புகளை அள்ளினான். தெருவில் நின்ற நாய்க்கு வீசி எறிந்தான். அது மகிழ்ச்சியோடு சாப்பிட்டது. கூரையில் எறிந்த துண்டுகளை ஏராளமான காகங்கள் கொத்தி தின்றன. ஐயோ, தவறு செய்துவிட்டோமே! இவனது தொழில் ஆடு அறுப்பது என்றாலும் மிருகங்களின் மீது இவன் இரக்கம் இல்லாதவன் அல்ல. காகங்களுக்கும் நாய்க்கும் உணவிட்டதன் மூலம் இதற்குரிய பிராயச்சித்தத்தை தேடிக்கொள்வதோடு தர்மத்தையும் பாதுகாக்கிறான். அப்படியானால் இவனை பற்றிய தப்பான அபிப்பிராயம் ஏன் என் மனதில் ஏற்பட்டது? நான் கெட்டவனையும் கூட நல்லவனாக பார்ப்பனோ ஆயிற்றே என்று சிந்தித்தபடியே வீடு சென்றார். நிஜத்தில் நடந்தது என்ன தெரியுமா? இவர் தனியாக நடந்து போயிருந்தால் இப்படிப்பட்ட எண்ணமே வந்திருக்காது. ஆனால் துரியோதனன் கூட வந்ததால் அவனது கெட்ட குணம் காற்றில் பரவி தர்மத்தையும் பாதித்துவிட்டது. இதனால்தான் துஷ்டனை கண்டால் தூர விலகு என்றார்கள். துஷ்டனால் நமக்கு ஆபத்து வருகிறதோ இல்லையோ, அவர்களின் காற்றுப்பட்டால் நம் குணமும் மிருக நிலைக்கு சற்று நேரமாவது மாறிவிடுமாம். அதனால்தான் அப்படி ஒரு பழமொழியே வந்தது.